அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு தினம். நிறைய பதிவுகள் நம்ம ஏற்கனவே இந்த தினத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஆனால் என்ன தீபம் இந்த சிறப்பான தினத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலை. ஸோ நிறைய பேர் என்ன தீப வழிபாடு இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த நாளுக்குரிய சிறப்பான தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எருக்க இலை தீபம் இன்று மாலை நேரத்தில், அதாவது ஆறரை மணிக்கு மேலே சந்திரன் வானத்தில் பிரகாசமாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். எப்படி வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம் வந்து வெற்றி தீபமாக அமைந்து பலரோட வாழ்க்கையில் மாற்றங்களை செஞ்சிருக்குதோ அதே மாதிரியே இந்த எருக்க தீபம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடிய தீபம். இது வந்து விநாயகருக்கு நம்ம வந்து விநாயகரோட சிறப்பான தினங்களில், சதுர்த்தி தினங்களில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த எருக்க இலை சூரியனுடைய ஒளியை தன்னுள்ளே தேக்கி வச்சுக்கும். எவ்வளோ நாள் தண்ணீர் இல்லைன்னாலும் பரவாயில்ல, அது வந்து உயிரோடு இருக்கும். பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியது, நம்மிடம் இருக்கக்கூடிய தீயவைகளை எல்லாம் அகற்றக்கூடியது. அதனால தான் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வகையான துன்பங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் எல்லாம் நம்மளை விட்டு போகட்டும், பிள்ளையார் அருளால எல்லாம் நம்மளை விட்டு போகட்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நம்ம இன்று மாலை இதை ஏற்ற போகிறோம். இது யாருக்கெல்லாம் இந்த இலை கிடைக்குதோ நீங்கள் தாராளமாக இந்த தீப வழிபாடு இன்னைக்கு செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கிடைக்காது, அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எப்பொழுதும் போல் ஏற்றக்கூடிய தீபத்தை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஏற்றி வைங்க. அல்லது குபேர காலத்தில் என்ன தீபம் நீங்கள் ஏற்றுவீங்களோ நீங்கள் அதை கூட ஏற்றி வழிபாடு செய்யலாம். பொதுவாக இப்போ இப்போல்லாம் நான் குபேர காலத்தில் ஏற்றக்கூடிய தீபம் வந்து இந்த க்ரீன் கலர் ஸ்டோனில் செய்யப்பட்ட இந்த தீபத்தை தான் நான் ஏற்றுறேன். இதில் வந்து பச்சை நிற திரி போட்டு நம்ம ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. எல்லாமே பச்சையாக ஏற்றினா நம்ம வாழ்க்கையும் பச்சை பசேல்னு செழுமையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம் நான் வந்து இந்த தீபத்தை ஏற்றுறேன். நிறைய பேர் பச்சை கலரில் வண்ணம் தீட்டனா அகல் கூட வச்சு ஏற்றுறாங்க. எப்படியோ பச்சை நிறம் இருந்தால் சரிதான். சாதா அகல்ல நீங்கள் பச்சை நிற திரி போட்டு ஏற்றினா கூட ரொம்ப நல்லது. அதோடு சேர்த்து வியாழக்கிழமையில நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த பச்சை நிற குங்குமத்தையும் நீங்கள் நெற்றியில இட்டுக்கிட்டு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இலை கிடைக்காதவங்க உங்களுக்கு வேற என்ன இருக்குதோ நீங்கள் அதை வச்சு ஏற்றலாம். ஒரு இலை, மூன்று இலை அல்லது ஐந்து இலை இப்படி நீங்கள் ஒற்றை படையில எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. இதெல்லாம் கழுவிட்டு இதில் நீங்கள் போட வேண்டிய ஒரு சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம். இந்த ஸ்வஸ்திக் அப்படிங்கிறது வெற்றியை நமக்கு குறிக்கிறது. இப்போ புது கணக்கெல்லாம் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா most of the North Indians என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்வஸ்திக்கை தான் முதல் இதில் போட்டு வைப்பாங்க. நம்ம வந்து பிள்ளையார் சுழி போடுவோம். நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் ஸ்வஸ்திக் இல்லாத எந்த பூஜைகளையுமே செய்ய மாட்டாங்க. மஞ்சளில் ஸ்வஸ்திக்கை போட்டு அது அவங்க வீட்டு பூஜை ரூமான அந்த செவுத்துல போடுவாங்க, புக்கில் போடுவாங்க. அதை மாதிரி எல்லா நல்ல திருமணம்ல கூட அந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து அந்த ஸ்க்ரீனில் பேக் ட்ராப்பாக அந்த ஸ்க்ரீனில் வந்து ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு நன்மைகள் தரக்கூடியது. இப்போ நான் வந்து மஞ்சளால் இந்த மூன்று இலைகளிலுமே ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு பொட்டு வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு தீபம். இந்த தீபமானது கிழக்கு திசையோ அல்லது வடக்கு திசையோ பார்த்து எரியிற மாதிரி நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக மூன்று இலைகளையும் மஞ்சளில் ஸ்வஸ்திக் போட்டுட்டு நடுவில் குங்குமம் வச்சிட்டோம். இதற்கு மேலே ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. பூக்களால் அலங்காரம் செஞ்சிடுங்க. இது செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து என்ன அர்ச்சனை செய்யணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் பூக்களாலேயே ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் விக்ன விநாயகனே போற்றி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச எளிய மந்திரங்களை ஒன்பது முறையோ அல்லது ஐம்பத்தி நாலு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது, சௌகரியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு செய்யுங்க. இப்போ ஆறு மணிக்கெல்லாம் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், ஆஃப் அன் ஹவர் இருக்குதுன்னு அந்த நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒம்பது முறையோ அல்லது ஐம்பத்தி நாலு முறையோ நீங்கள் வந்து சொல்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நம்ம ரொம்ப சூப்பராக தீபத்தை ஏற்றியாச்சுங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வருது. அதே மாதிரியான நம்பிக்கை உங்கள் எல்லாருக்கும் வரணும். உங்களுடைய மனநிலையை நீங்கள் எப்பொழுதுமே நேர்மறையானதாக வச்சிருங்க. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் சரி, அதில் என்ன நல்லது, அதில் என்ன இருக்குது, நமக்கு சாதகமாக என்ன இருக்குது அப்படிங்கிறதுலையே நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய கவனத்தை திசை திருப்புங்க. அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது திசை திருப்பினாலே உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் தெளிந்த நீரோடை போல இருக்கும். இப்படி வந்து தீபம் ஏற்றிட்டு தெரிந்த மந்திரங்களையோ அல்லது நாமங்களையோ உச்சரிங்க. பூக்களாலேயும் நீங்கள் உச்சரிக்கலாம், அது நம்மளோட விருப்பம். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து மனதார பிள்ளையார நல்லா வேண்டிக்கோங்க. மறுநாள் காலையில் ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம இந்த தீபத்தை நம்மளே குளிர வச்சிடலாம். மறுநாள் இந்த இலைகளெல்லாம் எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தீபத்தை வேறு எதுக்காவது நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து ரொம்ப அற்புதமான தீபம், யாருமே தவற விடாதீங்க. இரண்டாவதாக நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை தீபம்.
இந்த நாளில் நம்முடைய குறைகள் எல்லாம் போயிட்டு நம்முடைய வாழ்க்கை வந்து இனிப்பாக இருக்கணும், விநாயகரோட அருளால் நம்ம வாழ்க்கை இனிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெள்ளை தீபம் ஏற்றுறோம். நிறைய பேர் இதுக்கு பதில் தான் நம்ம கற்கண்டு தீபம் ஏற்றுறோமேன்னு கேட்குறாங்க. வெள்ளத்திற்கு அப்படின்னு தனியாக நிறைய மகத்துவங்கள் இருக்குது. இப்போ குலதெய்வ கோயிலுக்கு கூட நீங்கள் எப்போ போனாலும் ஒரு அந்த மண்டை வெல்லம்னு சொல்லுவோம், அதை வந்து எடுத்துகிட்டு போய் கொடுங்க, தானமாக கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வெ வெல்லத்துக்கு அதிக மகத்துவம் இருக்குது நம்ம வெள்ளை சர்க்கரையை காட்டிலும். அதனால் நீங்கள் இந்த வெல்லத்தை வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது தான் நல்லது. அதில் நிறைய பேர் இந்த அச்சு வெல்லம் கிடைக்கல அப்படின்றீங்க. இந்த அச்சு வெல்லம் தான் இந்த நடுவில் வந்து நம்மளுக்கு இடம் மாதிரி இருக்கும், குழி மாதிரி இருக்கும். இதில் நம்ம நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இன்று நீங்கள் ஒன்று எருக்க இலை தீபம் ஏற்றுங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா இதே மாதிரி இந்த அச்சு வெல்லத்தை வைத்து தீபம் ஏற்றுங்க. நீங்கள் மண்டை வெல்லம் அந்த ரவுண்டாக இருக்கும்ல, அதில் ஏற்றும் போது அது ஸ்டடியாக நிற்காது. அதுக்கு சப்போர்ட்லாம் நீங்கள் நிறைய தரணும். இதை மாதிரி இடத்த வந்து உருவாக்கணும். ஸோ அச்சு வெல்லம் கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை செய்யலாம். இது ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் தான் இது விற்கிது. அதனால் இது கிடைக்கும் போது இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நம்ம இதுலேயும் தீபத்தை ஏற்றிடலாம். ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக பூக்கள் வச்சு தீபமும் ஏற்றியாச்சு. இந்த தீபம் வந்து ரொம்ப நேரம்லாம் எரியாதுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம்தான் இது எரியும். ஸோ அந்த அந் அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கவனத்தை குவித்து பிள்ளையார்கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. மறுநாள் இந்த வெல்லத்தை என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து ஸ்வீட் செய்யும்போது இந்த வெல்லத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நெய் தான் விட்டுருக்கிறீங்க, இதை தூக்கி போடாதீங்க. நீங்கள் வந்து ஸ்வீட் டிஷ்ஷஸ் ஏதாவது செய்வதற்கு சர்க்கரை பொங்கல் அல்லது வந்து பூரணம் வச்ச கொழுக்கட்டை செய்வோம் இல்லை, ஸ்டஃப்டு கொழுக்கட்டை, அதெல்லாம் நீங்கள் செய்வதற்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. எனக்கு வந்து எருக்க இலையும் கிடைக்காதுங்க, இந்த அச்சு வெல்லமும் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு குபேரருக்கு ஒரு தீபம் மட்டும் பச்சை திரிநூல் இருந்தால் போட்டு ஏற்றி வைங்க. ஏதாவது ஒரு சிறப்பான தீபம் என்று ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மூன்று தீபங்கள் இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.